இந்த யூனிவர்ஸில் நம்மளுடைய ஃபிசிஸ்டால் இது வரைக்கும் அடைய முடியாத ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தியரி ஆஃப் எவ்ரி திங், யூனிஃபிகேஷனை தான் நம்மளால் இது வரைக்கும் அச்சீவ் பண்ணவே முடியல. இதுக்காக பல வருஷம் சயின்டிஸ்ட் போராடி பார்த்துட்டாங்க. இதுக்கான பிரச்சனை என்னன்றது அவங்களுக்கு தெரியும், சொல்யூஷன் தான் அவங்களுக்கு தெரியாது. என்ன பிரச்சனை? கிராவிட்டியை நம்மளால் குவாண்டம் லெவலில் எடுத்துகிட்டு வர முடியல அப்படின்றது தான். கிராவிட்டினா ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியில் சொல்லக்கூடிய அந்த கிராவிட்டியை குவாண்டம் மெக்கானிக்ஸ், அதாவது சின்ன சின்ன பார்ட்டிகல் இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியல. பட் கிராவிட்டின்றது உண்மை, நம்ம எல்லாம் பார்க்குறோம். இந்த யூனிவர்ஸில் எல்லா இடத்துலையும் கிராவிட்டி இருக்குது. அதே நேரத்தில் குவாண்டம் மெக்கானிக்ஸும் உண்மை. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஃபேன் போட்டிருக்கேன், லைட் போட்டிருக்கேன், வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறேன், கேமரா யூஸ் பண்ணுறேன், இது எல்லாமே குவாண்டம் மெக்கானிக்ஸ்னால தான் பாசிபிள். இந்த ரெண்டு சக்ஸஸ்ஃபுல் தியரி இருந்தாலும் இது ரெண்டுத்தையும் ஒன்றோடு ஒன்று சேர்க்க முடியல. இதுக்கான காரணம் என்ன? ஏன்னா கிராவிட்டியினுடைய அந்த குவாண்டம் லெவல் பார்ட்டிகலான கிராவிட்டான நம்மளால் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் கண்டுபிடிக்க முடியல? ஆர் கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை கண்டுபிடிக்கவே முடியாதா? இதை கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்கு ரெண்டு புது தியரிஸ் இருக்குது. இது புது தியரி அப்படின்னு சொல்கிறேன்னா அதுக்கப்புறம் எதுவும் பெருசாக தியரி வரல, அதனால இது இன்னும் புதுசாகவே இருக்குது. அப்படி என்ன தியரின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்ட்ரிங் தியரி, இன்னொன்று loop quantum gravity. போன வீடியோவில் நான் வந்து ஸ்ட்ரிங் தியரியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுக்காக நிறைய கமெண்ட்ஸும் நீங்கள்லாம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் பார்த்தேன். இந்த வீடியோவில் நம்ம லூப் குவாண்டம் கிராவிட்டியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த ஸ்ட்ரிங் தியரிக்கும் லூப் குவாண்டம் கிராவிட்டிகளுக்கும் இருக்கிற ஒத்துமை என்ன, வேற்றுமை என்ன, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் லூப் குவாண்டம் கிராவிட்டியை பற்றி பார்க்கலாம். இது சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் தியரியே பரவாயில்லன்னு ஒரு பக்கம் தோணும். பட் இது ஒரு பவர்ஃபுல் தியரி. ரொம்ப வருஷமாக நானே வந்து லூப் குவாண்டம் கிராவிட்டிக்கு ஆதரவான ஒருத்தனாக தான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் இப்போ லேசாக சின்ன தடுமாற்றமாக இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது science square, நான் உங்களுடைய வினோத்.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி, பிரச்சனை உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும். கிராவிட்டியை இந்த குவாண்டம் லெவலில் எப்படி எடுத்துகிட்டு வருது, இதுதான் விஷயம் இல்லை. ஸ்டாண்டர்ட் மாடலுக்குள்ளே கிராவிட்டி வரணும். ஆல்ரெடி 3 ஃபோர்ஸ் இருக்குது, அதாவது strong nuclear force, weak nuclear force, அப்புறம் எலக்ட்ரோ மேக்னட்டிசம், ஃபோட்டான் பற்றின விஷயம். இது இல்லாமல் கிராவிட்டி, அதாவது கிராவிட்டான உள்ளே எடுத்துகிட்டு வரணும். இது எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா தியரி ஆஃப் எவ்ரி திங் முடிஞ்சு போச்சு. எல்லா விஷயமும் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிஞ்சாச்சு, கரெக்டாக? அப்போ இதை எடுத்துகிட்டு வரதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி என்ன சொல்லுது? ஸ்பேஸ் டைம் கர்வேச்சர்னு ஒரு விஷயம் இருக்குது, ஸ்பேஸ் டைம்னு இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஒரு வெயிட் வைக்கிறீங்க, ஒரு மாஸ் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வைக்கும்போது ஸ்பேஸ் டைம் பெண்ட் ஆகுது. பெண்ட் ஆகுறதுனால பக்கத்தில் இருக்கிற பொருள்லாம் வழுக்கிட்டு உள்ளே வருது. ஸோ சிம்பிளாக லேமன் எக்ஸ்பிளைன் சொல்லணும்னா இதுதான். ஸோ இது வழுக்கிட்டு உள்ளே வர்றதுனால அதை வந்து நீங்கள் கிராவிட்டியாக பார்க்குறீங்க, ஒரு ஃபோர்ஸாக பார்க்குறீங்க. பட் அது ஃபோர்ஸ் இல்லை, அது வழுக்கிட்டு உள்ளே வருது. இதுதானே ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி. இப்போ இதில் நீங்கள் குவாண்டம் மெக்கானிக்ஸ் எப்படி எடுத்துகிட்டு வர முடியும்? எங்கே எடுத்துகிட்டு வர முடியும்னா, இந்த ஸ்பேஸ் டைம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறோம்ல, ஒரு ஃபேப்ரிக், அதான் ஒரு பெட்ஷீட் மாதிரியான விஷயம் சொல்கிறோம்ல, இதுவே குவாண்டம் மெக்கானிக்ஸில் இருக்கக்கூடிய விஷயம் தான், குவாண்டா தான். அதாவது loop quantum gravity என்ன சொல்லுது? இந்த ஸ்பேஸ் டைம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு டிஸ்கிரீட்டான ஒரு ஸ்பேஸ், not continuous. கண்டினியூஸ்னா நீங்கள் ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க, நீட்டாக இருக்குது அந்த பெட்ஷீட். பெட்ஷீட் முடிகிற வரைக்கும் அது அது ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சு தானே இருக்குது. குவாண்டம் மெக்கானிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு குவாண்டா தான்.
ஓகேவா? எல்லாமே டிஸ்கிரீட் தான். அதாவது இப்போ நீங்கள் ஒரு சூடாக ஒரு கப்பில் காஃபி வச்சுருக்கீங்க, அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆவி இருக்குல்ல, அது வந்து நீங்கள் கண்டினியூஸாக இருக்கிறதா நினைப்பீங்க. பட் அது எல்லாமே ஒரு குவாண்டா, ஒரு எனர்ஜி பேக்கெட். அது ஒன்று ஒன்றா டுப் டுப் டுப்புன்னு வெடிக்குதுன்னு வச்சுப்போம். இதுதான் ஒவ்வொரு குவாண்டா. ஒரு டொப் அப்படின்றது ஒரு குவாண்டான்னு வச்சுக்கோங்க. அந்த சூடான காஃபிலேருந்து வரக்கூடிய அந்த ஆவியே இந்த மாதிரியான டிஸ்கிரீட்டான எனர்ஜியாக தான் இருக்குது ஒரு சூடான ஒரு பொருளுக்கே. அப்போ இந்த மொத்த ஸ்பேஸை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதையும் நீங்கள் குவாண்டம் லெவலில் பார்க்கும்போது எல்லாமே குவாண்டா தான். அப்போ அது டிஸ்கிரீட்டாக இருக்கும். ஒரு டிவியோட ஸ்க்ரீன் எடுத்துக்கோங்க, அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ எல்இடி டிவியெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு சின்ன சின்ன எல்இடி பல்பு தான். நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு பெருசாக ஒரு கண்டினியூஸாக ஒரு டிவி ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய படங்கள்லாம் உங்களுக்கு தெரியுது. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக எல்லாமே ஒவ்வொரு தனித்தனி எல்இடி தானே, டிஸ்கிரீட்டாக இருக்குது. ஸோ டிஸ்கிரீட்ன்றது not continuous, அதுதான் டிஸ்கிரீட். அப்போ இந்த ஸ்பேஸ் டைமையே ஒரு டிஸ்கிரீட்டான குவாண்டா லெவலில் இந்த லூப் குவாண்டம் கிராவிட்டியில் பிரிச்சுட்டாங்க. இதுதான் அடிப்படையான விஷயம். இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய மற்ற விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியில் இதெல்லாம் சொல்ல, அதில் வந்து கண்டினியூஸாக இல்லை டிஸ்கிரீட்டான்றத பேச்சே இல்லை. ஐன்ஸ்டைன் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஸ்பேஸ் டைம் இன்டர்வல்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. பட் இதில் வரும்போது அதை குவாண்டம் மெக்கானிக்ஸ்குள்ளே எடுத்துகிட்டு வரதுனால ஸ்பேஸ் டைமே டிஸ்கிரீட் குவாண்டம் லெவல் விஷயம் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஸ்பேஸ் டைம் அப்படின்ற விஷயம் தான் இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப ஆதாரமான விஷயம். அதையே நீங்கள் டிஸ்கிரீட்னு சொல்லிட்டீங்கன்னா, கண்டினியூஸ் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஒரு டிஸ்கிரீட் அந்த லென்த் அப்படின்றது எவ்வளோ இருக்கும்? ஏன்னா அது கண்டினியூஸ் கிடையாது. கண்டினியூஸ்னா நீட்டாக போயிட்டே இருக்குது. இப்போ அது நீட்டாக இல்லைல்ல. அப்போது ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கணும். அந்த டிஸ்கிரீட் அந்த விஷயம் எவ்வளோ அப்படின்னா, அப்போ அதுவே நீங்கள் லென்த்தில் சொல்லணும்ல. அப்போது இந்த ஸ்பேஸ் டைமில் இருக்கக்கூடிய ஒரு லென்த்துன்றது கூட ஒரு அடிப்படை அளவாக இருக்குது. மினிமம் லென்த் இதுதாங்க இந்த ஸ்பேஸ்லேயே இந்த யூனிவர்ஸ்லேயே இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன லென்த். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 × 10⁻⁻35 centimeter. அப்போ லென்த்தை நீங்கள் அடிப்படை அளவில் சொல்லிட்டீங்க, இதுதான் மினிமம் லென்த்துன்னு சொல்லிட்டீங்க, இதோட கம்மி லென்த் கிடையாது. அப்போ லென்த்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஏரியாவுக்கு வாங்க. ஏரியான்றது என்னது? Length into breadth. அதனுடைய ஏரியா வந்து 1 × 10⁻⁻70 centimeter square. அதுவே வால்யூம் வரும்போது 1 × 10⁻⁻105 centimeter cube. General relativity பொறுத்த வரைக்கும் வெறும் Space கிடையாது, space and time, space time curvature தான் சொல்கிறோம். இப்போ இந்த ஸ்பேஸை நான் லென்த்தில் சொல்கிறதுனால இப்போ இந்த டைமுக்கும் அடிப்படை விஷயம்னு ஒன்று இருக்கும். அப்போது டைமும் ஒரு மினிமம் டைம்ன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 × 10⁻⁻43 second. So இதுதான் இருக்கிறதுலே மினிமம் டைம். இது ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு பிளாங்க் டைம்னு சொல்லலாம். அண்ட் நம்மளோட யூனிவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Space எல்லாம் வந்து வேறு வேறு விஷயத்தில் டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த லூப்பு, நோடு, ஸ்பின்னு, நெட்வொர்க் அந்த மாதிரியான விஷயம்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். லூப் அப்படின்றது இந்த மாதிரி வளைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லூப் எல்லாம் எங்கே சேருதோ அந்த இடத்துல வந்து ஒரு நோடு, இந்த லூப் எல்லாம் சேர்த்து வரக்கூடிய அந்த விஷயம் ஒரு ஸ்பின் நெட்வொர்க், ஒரு நெட்டு மாதிரி மீன் வலை மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வரக்கூடிய அந்த இழை இருக்குல்ல, இது வந்து லூப்பு. அதுக்கப்புறம் அது எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு நோடு இருக்குது. அண்ட் இது அந்த பெரிய அந்த மீன் வலையை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்பின் நெட்வொர்க்காக இருக்குது. எங்கெல்லாம் நோடு ஒன்னோட ஒன்று இன்டர்செக்ட் ஆகுதோ அந்த இடத்துல வந்து குவாண்டா வால்யூம் ஆஃப் ஸ்பேஸ்ன்னு இருக்குது. இந்த வால்யூம் தான் எவ்வளோன்னு சொல்லி நான் முன்னாடியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். லூப் பிட்வீன் நோட்ஸ் அந்த இடத்துல தான் அந்த 2D area இருக்குது. நிறையா லூப்ஸும் நோட்ஸும் சேர்ந்த இடம் வந்து ஒரு ஸ்பின் நெட்வொர்க். அதுதான் ஒரு பெரிய வலை. ஏன்னா ஒரு வலைக்குள்ளே நிறையா அந்த லூப்பும் நோடும் இருக்கும். ஒரு Space அப்படின்றது ஜாமெட்ரி ஆஃப் ஸ்பின் நெட்வொர்க். அதாவது பெரிய நிறையா நீங்கள் ஸ்பின் நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு ஸ்பேஸாக இருக்கும். டைம்ன்றது இதில் என்னன்னா மூவ்மெண்ட் ஆஃப் ஸ்பின் நெட்வொர்க். இந்த ஸ்பின் நெட்வொர்க் இருக்குல்ல, இந்த வலை இருக்குல்ல, எந்த இடத்துல மூவ் ஆகுதோ அதை தான் நீங்கள் டைம்னு சொல்றீங்க. இந்த டைம் வந்து டிஸ்கிரீட் டைம் அப்படின்றது 10 to the power of -43 second. அப்போ எங்க ஸ்பின் நெட்வொர்க்கும் எங்க மூவ்மெண்ட்டும் இருக்கோ, அதான் டைம் இருக்கோ, அது வந்து ஒரு ஸ்பின் ஃபோம்னு சொல்கிறோம். இந்த ஸ்பின் ஃபோமை தான் நீங்கள் Space டைம்னு சொல்கிறோம். அப்போது டைம் அப்படின்றது இந்த இடத்துல வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு விஷயம் இல்லை, ஒரு ஆறு மாதிரி டைம் ஓடிட்டே இல்லை. இது ஒரு டிஜிட்டல் கிளாக் மாதிரி ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு செகண்டுன்னு சொல்லி போயிட்டு இருக்குல்ல, இந்த ஒவ்வொரு செகண்ட் தான் இந்த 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 ஒரு விஷயம்ன்றது 10 to the power of -43 second. இங்கே நான் ஒரு செகண்ட்னு சொல்கிறேன், அந்த ஒரு செகண்டுக்குள்ளேயே அதை நீங்கள் இவ்வளோவா பிரிக்கலாம், எவ்வளோவா 10 to the power of -43 second. அப்போது இதில் மாசு எனர்ஜி அப்படின்ற விஷயம்லாம் எங்கே வரும்? இப்போ இந்த பெரிய Space டைம்லாம் சொல்கிறேன், ஜென்ரல் ரிலேட்டிவிட்டிலாம் சொல்கிறேன். இப்போ சூரியன் வந்து ஒரு Space டைமில் இருக்குது அப்படின்னா இந்த நெட் இருக்குல்ல, இந்த நெட்டில் நீங்கள் இந்த பெரிய மாஸ் எனர்ஜி இருக்கக்கூடிய விஷயத்தை வைக்கும்போது அந்த நெட்டில், அதான் Space டைமில் ஒரு டிஸ்டார்ஷன் வருது, ஒரு பெண்ட் வருது, அந்த நோடு லூப்பு அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, வளைஞ்சு கொடுக்குது. இதை தான் நீங்கள் Space டைம் கர்வேச்சராக பார்க்குறீங்க. இது Space டைம் கர்வேச்சராக இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல கிராவிட்டின்ற ஒரு விஷயம், அதாவது ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியில் ஐன்ஸ்டைன் சொல்லக்கூடிய அந்த கிராவிட்டின்ற விஷயம் வருது. ஸோ அந்த கிராவிட்டியை நான் இந்த லூப் குவாண்டம் கிராவிட்டிக்குள்ளே எப்படி எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளால் இதை மெஷர் பண்ண முடியும்ல, அதை தான் நம்ம கிராவிட்டான்னு சொல்கிறோம். அப்போ கிராவிட்டின்றது என்னது? டிஸ்டார்ஷன் ஆஃப் Space time. அதாவது இந்த லூப்பு நோடு இருக்கக்கூடிய இந்த ஸ்பின் ஃபோம் இருக்குல்ல, இதில் வரக்கூடிய டிஸ்டார்ஷனை தான் நம்ம கிராவிட்டி. இதை நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றது இந்த loop quantum gravity ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு ஸ்பின் நெட்வொர்க் அப்படின்றது 1 into 10 to the power of 184 node இருக்கணும். இதுதான் ஒரு ஸ்பின் நெட்வொர்க் அப்படின்றது. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் சொல்றாங்க, லூப் குவாண்டம் கிராவிட்டியை பொறுத்த வரைக்கும் பிக் பேங் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. பிக் பேங்க்கு பதிலாக பிக் பவுன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துட்டு வராங்க. அதாவது நம்மளுடைய யூனிவர்ஸ் வந்து ஒரு டைம்ல ரொம்ப பெருசாக இருந்தது, அதுக்கப்புறம் சுருங்குச்சு, சுருங்கிட்டு திரும்ப பவுன்ஸ் ஆகுது, திரும்ப பழைய நிலைக்கு போகுது. அதுதான் நம்ம இப்போ எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ்ன்னு பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி சுருங்கி இருந்ததில்ல, அதுக்கப்புறம் விரிவடையும் போது ஏற்பட்ட அந்த விஷயத்தை தான் நம்ம பிக் பேங்குன்னு சொல்கிறோம் அப்படின்றது இந்த loop quantum gravity ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயம். அண்ட் இதில் வந்து ரொம்ப அழகாக சிங்குலாரிட்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சிங்குலாரிட்டின்றது 1 into 10 to the power of -99 centimetre cube. சிங்குலாரிட்டியை பற்றி இந்த லூப் குவாண்டம் கிராவிட்டியில் தான் சூப்பராக சொல்ல முடியுது, நம்மளால ஸ்ட்ரிங் தியரியில் சொல்ல முடியல. ஏன்னா சிங்குலாரிட்டி அப்படின்றது வந்து ஒரு டிஸ்கிரீட்டான ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய டென்ஸ்டான விஷயம் இல்லை. ஸ்ட்ரிங் தியரியிலையோ இல்லை மற்ற விஷயத்துலையோ ஒரு யூனிவர்ஸ்ன்றது வந்து ஒரு கண்டினியூஸான விஷயம். பட் இங்கே வந்து அது வந்து டிஸ்கிரீட்டான மற்ற இடத்துல கனெக்ட் இல்லாத ஒரு விஷயம். ஸோ ஒரு வால்யூமில் அதான் 1 × 10⁻99 சென்டிமீட்டர் கியூப்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்குள்ளே தான் மொத்த யூனிவர்ஸும் இருந்ததுன்னு போது அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக சிங்குலாரிட்டின்னு வந்தது. சிங்குலாரிட்டியை loop quantum gravity தான் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுது இப்போ இருக்க தியரியிலேயே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி எல்லாம் கூட இந்த loop quantum gravity ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் என்னுடைய சேனலில் டார்க் மேட்டர் பற்றி, டார்க் எனர்ஜி பற்றி, அந்த ஆக்சியான்ற பார்ட்டிகல், விம் பார்ட்டிகல் இதெல்லாம் எப்படி வருதுன்றதை பற்றி சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் அதை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இல்லை சேனலில் போய் தேடி பாருங்களேன், டார்க் மேட்டர் போட்டால் வந்துடும். அதில் ரொம்ப அழகாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. லூப் குவாண்டம் கிராவிட்டியில் இந்த டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியல. மேபி அது தெரிஞ்சதுன்னா அதை வச்சு இன்னொரு வீடியோ பண்ணி போடுறேன். உங்களுக்கு அதெல்லாம் புது இன்ஃபர்மேஷன் தானே. ஸோ ஸ்ட்ரிங் தியரியை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ப முடியாத விஷயன்றது ஒரு 9 டைமென்ஷன் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் டெஸ்டபிள் ஹைபாத்திசிஸ் அதில் வந்து பர்ஃபெக்டாக உங்களால் பண்ண முடியலன்ற விஷயம். ஆனால் லூப் குவாண்டம் கிராவிட்டியில் நீங்கள் வேறு சில விஷயங்கள்லாம் ஒதுக்க வேண்டியது இருக்கும். அதாவது லூப்பு, அப்புறம் நெட்ஒர்க்கு, ஸ்பின் ஃபோமு, இந்த மாதிரி விஷயம். டைம்ன்றது வந்து ஒரு டிஸ்கிரிட்டு, ஸ்பேஸ் டைம் ஸ்பேஸ்ன்றது ஒரு டிஸ்கிரிட்டான ஒரு விஷயம். இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. பட் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது அந்த விஷயம்லாம் கரெக்டாக தான் வருது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லூப் குவாண்டம் கிராவிட்டியை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிராவிட்டியை, அதாவது ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை மையப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு தியரி தான். மற்றபடி ஸ்டாண்டர்ட் மாடலில் இருக்கக்கூடிய வேறு எந்த பார்ட்டிகளும் நேச்சுரலாக இதில் வரல. ஸ்ட்ரிங் தியரியில் அப்படி கிடையாது. நீங்கள் இந்த 9 டைமென்ஷனை பற்றி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, உங்களால் ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் போடும்போது நேச்சுரலாகவே அந்த ஸ்டாண்டர்ட் மாடலில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டிகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 1 by 1 வந்து விழுந்துட்டே இருக்குது. லூப் குவாண்டம் கிராவிட்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த விஷயமும் வந்ததா தெரியல. என்ன நடக்குது, ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை எப்படியாவது இந்த ஸ்டாண்டர்ட் மாடலுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த கிராவிட்டான் அப்படின்ற அந்த ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை குவாண்டம் மெக்கானிக்ஸ் பார்ட்டிக்கலாக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தேவை. அதை இந்த loop quantum gravity அழகாக பண்ணுது. மற்றபடி அந்த ஸ்டாண்டர்ட் மாடலில் இருக்கக்கூடிய மற்ற பார்ட்டிக்கல்லாம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுதா இல்லையா, அதெல்லாம் இது சட்டையே பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவை, கிராவிட்டியை இந்த ஸ்டாண்டர்ட் மாடலுக்குள்ள எடுத்துகிட்டு வரணும். அதை இந்த loop quantum gravity அழகாக பண்ணுது. ஆனால் ஸ்ட்ரிங் தியரியில் நேச்சுரலாகவே நீங்கள் கால்குலேஷன் பண்ணும்போது ஒவ்வொரு பார்ட்டிக்கலாக வந்து விழுந்துட்டே இருக்குது. ஸோ இதுதான் அதுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ். அடுத்த வீடியோவில் முடிஞ்சதுன்னா இந்த லூப் குவாண்டம் கிராவிட்டிக்கும் ஸ்ட்ரிங் தியரிக்கும் என்னெல்லாம் ஒத்துமை இருக்குது, என்னெல்லாம் வேற்றுமை இருக்குது, எது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ ரொம்ப சயின்டிஃபிக்காக அப்படி இப்படின்லாம் இல்லாமல் ஒரு லேமன் பர்ஸ்பெக்டிவ்ல எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோலேயே உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அதுதான், அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. கமெண்ட்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த வீடியோ எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், வேறு என்னென்ன டாப்பிக்கில் வீடியோ வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.